Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லை மாநகராட்சி ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஜெகநாதன் அவர்களின் கோரிக்கையின் ஏற்று ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைக்கும் பணியினை பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப் துவக்கி வைத்தார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம். திருநெல்வேலி மாநகராட்சி பாளை மண்டலத்துக்குட்பட்ட ஐந்தாவது வார்டு ரஹ்மத் நகர் முப்பதாவது தெருவில் புதிய தார் சாலை அமைத்து கொடுக்க கோரி அப்பகுதி மக்கள் மாமன்ற உறுப்பினர் ஜெகநாதிடம் கோரிக்கை விடுத்தனர். இந்த கோரிக்கையை பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப் பார்வைக்கு கொண்டு சென்ற கவுன்சிலர் உடனடியாக தார் சாலை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். மாமன்ற உறுப்பினர் ஜெகநாதனின் கோரிக்கையை ஏற்று சுமார் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்து அதன் பணிகள் நடைபெற்றன. இந்த பணியினை பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினரும் நெல்லை மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளருமான அப்துல் வகாப் அவர்கள் கலந்து கொண்டு புதிய தார் சாலை அமைக்கும் பணியினை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் துணை மேயர் கே ஆர் ராஜு, பாளை மண்டல தலைவர் பிரான்சிஸ், மாமன்ற உறுப்பினர் கந்தன், ஐந்தாவது வார்டு வட்டச் செயலாளர் வழக்கறிஞர் பத்மராஜ், குணா, சுண்ணாம்பு மணி மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பொதுமக்களின் கோரிக்கையேற்று புதிய தார் சாலை அமைத்து கொடுத்த மாமன்ற உறுப்பினருக்கும் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினருக்கும் அப்பகுதி மக்கள் மனமார்ந்த நன்றிதனை தெரிவித்தனர்.